அனைவருக்கும் வணக்கம். நாட்டு குதிரைகளை காப்போம் பாலசுப்ரமணியன் பேசுகிறேன். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருப்பது குதிரை ஏற்ற பயிற்சி எவ்வாறு கொடுப்பது அப்படிங்கிறத பற்றி தான். குறிப்பாக வந்து குதிரை ஏற்றம்ங்கிறது ரொம்ப பாதுகாப்பாக கொடுக்க வேண்டிய ஒரு விஷயம். அதனால் வந்து ரோடுகளில் தயவுசெய்து புதிதாக யாருக்கும் வந்து பயிற்சி கொடுக்க வேண்டாம். இப்போ சமீப காலத்தில் பார்த்திங்கன்னா நம்ம கொடுக்கக்கூடிய பயிற்சிகளை பார்த்துட்டு ஆங்காங்கே என்ன பண்ணுறாங்கன்னா, தாங்களும் குதிரை ஏற்ற பயிற்சி பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி புதிய நபர்களுக்கு சாலைகளில் வந்து ஹெல்மெட் இல்லாமல் வந்து பயிற்சி கொடுக்குறாங்க. மிக தவறான ஒரு செயல். இது வந்து மற்றவங்களையும் பாதிக்க கூடும். குறிப்பாக ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடந்துச்சுன்னா முறையாக செய்கிறவங்களும் வந்து குதிரை ஏற்ற பயிற்சி கற்றுக்க வர்றதுக்கு பயப்படுவாங்க. ஸோ அதனால் கண்டிப்பாக வந்து ஒரு க்ளோஸ்டு என்விரான்மெண்ட், அதாவது அது வந்து பார்த்திங்கன்னா குதிரை வந்து ஒரு க்ளோஸ்டு என்விரான்மெண்ட்டில் தான் குதிரை ஏற்ற பயிற்சி வந்து கொடுக்கணும். ரெண்டாவது கம்பல்சரி பார்த்திங்கன்னா ஹெல்மெட் இருக்கணும், பாதுகாப்பு தான் முக்கியம். மூணாவது விஷயம் பார்த்திங்கன்னா தயவுசெய்து பாதுகாப்பான சேடில் போட்டு மக்களுக்கு வந்து பயிற்சி கொடுக்கவும். நான் நிறைய நபர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா வெறும் முதுகில் நல்லா கேண்டர் விட்றாங்க. கேண்டர் விடும்போது என்ன ஆகும்னா அந்த முதுகு தண்டு வடம் வந்து நம்மளோட வெயிட்டு பார்த்திங்கன்னா 60லேருந்து 80 கிலோ இருப்பாங்க. ஸோ அது கேண்டரில் போகும்போது நல்லா குதிச்சு குதிச்சு போகுது. நம்ம சமீபங்களில் வீடியோக்களில் பார்க்குறோம். ஸோ அதுக்கு வந்து கேண்டரில் ஓடக்கூடிய குதிரைக்கு வந்து கம்பல்சரி நம்ம வந்து சேடில் போட்டிருக்கணும். நம்ம வாக்கில் போகிறோம் இல்லை நம்ம துருசில் போடுறோன்னா நமக்கு வந்து சேடில் தேவையில்லை, ஏன்னா அதை தூக்கி போட போகிறதில்ல. ஸோ அதனால் ட்ராட்டு கேண்டர் பண்ணக்கூடிய குதிரைகளுக்கு கம்பல்சரி நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா சேடில் போட்டு பயிற்சி கொடுங்க, அதுதான் அட்வைசபிள். நம்ம ஏக்கர் கணக்கில் குதிரை ஏற்ற பயிற்சிக்கு இடம் தேவையில்லை. நம்ம கண்ட்ரோலுக்குள்ளே இருக்கிற அளவுக்கு ஒரு 100 அடிக்கு ஒரு 50 அடி அளவில் வந்து நமக்கு இருந்தாலே அதற்குள்ளே அவங்க வந்து இடது வலது குதிரையில் வேகமாக இயக்கிறது, மெதுவாக இயக்கிறது, நடையில் இயக்கிறது, இந்த மாதிரியான பயிற்சிகள் வந்து எளிமையாக கற்றுக்கலாம். அதனால் ஏக்கர் கணக்கில் இருந்தால்தான் நம்ம கற்றுக்க முடியும் அப்படிங்கிற விஷயத்தை வந்து மக்கள் வந்து மனதிலேருந்து எடுத்துக்கணும். இப்போ நம்ம பார்த்துட்ருக்கிறது பார்த்திங்கன்னா எனது மகன் சுவாமிநாதன் தனது 5வது வயதுலேருந்தே வந்து குதிரை தனிமையாக ஓட்டிகிட்ருக்காரு. எல்லா வகையான குதிரைகளும், நாட்டு குதிரைகளும் சரி, காட்டியவாடி, மார்வாரி, சிந்தி எல்லா குதிரைகளும் வந்து கையாண்டுருக்காரு. குதிரையுடைய மனம் அறிந்து ஓட்டுதல், குதிரை வந்து இந்த நேரத்தில் என்ன மூடில் இருக்குது, மூடுக்கு தகுந்தாப்புல ஓட்டக்கூடியது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே மாதிரி இப்போ பார்த்திங்கன்னா எல்லா வீடியோலையுமே வந்து துருசுங்கிற வார்த்தை வந்து பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. குதிரை ஓடுனாலே அது துருசில் ஓடுதுங்கிற மாதிரி அவங்க சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஆக்சுவலாக வந்து துருசுனா என்ன அப்படிங்கிறது மேலே உட்காந்துருக்கவங்க கொஞ்சம் கூட தூக்கி போடாமல் ஓடக்கூடிய ஓட்டம் தான் துருஸ். ஏன்னா பார்த்தீங்கன்னா சமீப காலத்தில் வர வீடியோஸ்லாம் பார்த்தீங்கன்னா எல்லா வீடியோவும் குலுங்கி குலுங்கி தான் ஓடுறாங்க, அதுவே துருஸில் போகுது அப்படின்றாங்க. இந்த வீடியோவில் தம்பி பார்த்தீங்கன்னா த்ராட்டு, ஃபாஸ்ட் வாக்கு, வாக்கு அனைத்து பயிற்சிகளும் பண்ணியிருக்காரு. தொடர்ந்து நம்ம பேபி குதிரையை இயக்கிட்டு இருக்காப்புல. இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு வாக்குலேயும் போகும், ட்ராட்லேயும் போகும். அதுக்கு தகுந்தாப்புல தன்னுடைய உடம்பை வந்து அசைத்து கொடுத்துக்கிறாரு. இது வந்து தொடர்ந்து ஓட்ட ஓட்ட அவருக்கு வந்து ப்ராக்டிஸ் ஆகிறதுனால நம்ம வந்து எந்த குதிரை கொடுத்தாலும் ஒரு முறை ஓட்டி காமிச்சிட்டா அதே மாதிரி ஃபாலோ பண்ணி ஓட்டக்கூடிய திறமை இருக்குது. இந்த மாதிரி நம்ம குழந்தைகளும் குதிரை ஏற்ற பயிற்சி கற்றுக்கிறதுக்கு ஸ்ரீ சூர்யா குதிரை வளர்ப்பு கலைக்கூடத்தில் உங்களோட குழந்தைகளை வந்து சேருங்க. இது ஒரு அரிய வாய்ப்பு நம்ம மணப்பாறையில் இருக்குது. தேவைப்படுறவங்க என்னுடைய தொடர்பு எண்ணை கான்டாக்ட் பண்ணிவிட்டு கலந்துக்கோங்க. நன்றி, வணக்கம்.